முனிஷ்கா
கஸ்டமர் அது கூப்பிடாதீங்க, மண்டை காஞ்சி ரொம்ப ஆத்திரம்.
கஸ்டமர் கேர் அடிக்கிறியா?
மறைக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்களை இன்று மக்களுக்கு எடுத்து வெளியில் கொண்டு வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு. வேர்வை சிந்த வேண்டியிருக்கு, ரத்தம் சிந்த வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான கடுமையான பாதைகள், பசி, தாகம், இது எல்லாமே துறந்து இந்த சேவையை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. உட்காந்துருக்கிற காட்டுங்க, அப்படி பின்னாடி விட்டு. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கான இந்த பயணம் எதுக்காக அப்படிங்கிறது மிக மிக சூட்சுமமானது. ஆன்மீகத்தின் எல்லை, ஆன்மீகத்தின் ரகசியம், இதுவரைக்கும் சொல்லப்படாத ஒரு உண்மையை தேடி உண்மையை உலகுக்கு சொல்வதற்காக இந்த பயணத்தை இன்று நாம் மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். இந்த பயணத்தின் முடிவில் மிகப்பெரிய உண்மை ஒன்று நமக்கு புலப்படும். இதுவரைக்கும் கண்டறிய முடியாத ஒரு மாபெரும் ஆன்மீக தத்துவம் உலகுக்கு பறைசாற்றப்படும்.
இயற்கையோட படைப்பை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் நம்முடைய லட்சியம், நம்ம எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத தடை பண்ணக்கூடிய அளவுக்கு மதிமயக்கி அப்படிங்கிற செடியும் இங்கே தான் இருக்குது. அந்த செடியை தொட்டோம்னா கிட்டத்தட்ட பல மணி நேரத்துக்கு நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத தெரியாத அளவுக்கு பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட செடி இங்கே தான் இருக்குது. நம்ம போகும்போது பாறைகளில் ஏதாவது ஒரு மரங்களில் அடிபட்டு இரத்த காயம் இரத்த காயங்கள் ஏற்பட்டால் மறுபடியும் கட் பண்ணிட்டேன். இரத்த காயங்கள் ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமையுடைய இதுதான் தவசி முருங்கை. தவசி முருங்கை அப்படிங்கிற செடியும் இங்கே தான் இருக்குது. ஆக மொத்தம் ஆன்மீகத்தை தேடி இது மாதிரியான மலை பிரதேசங்களில் பயணிக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி ரொம்ப கவனமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப அவசியம். ஆன்மீகத்தை தேடி இந்த மாதிரியான மலை பயணம் வரும்போது இந்த மாதிரியான காவல் தெய்வங்கள் சில இடத்துல நம் முன்னோர்கள் வந்து வச்சுருப்பாங்க. முக்கியமாக இந்த காவல் தெய்வங்களை நம்ம வணங்கணும், வழிபடணும். இந்த மலைக்குள்ளே பிரவேசம் பண்ண போகிறோம், எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், எங்களுடைய நோக்கம் நிறைவேறணும் அப்படின்னு அவங்கள்ட்ட நம்மளுடைய வேண்டுதலை முன்வைக்கணும். இவங்களுடைய வரலாறை பற்றி ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரியான ஆலயங்கள் இருந்தால், வழிபாட்டு தலங்கள் இருந்தால் அதை வழிபட்டு நம்ம அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இந்த கடுமையான பயணம் எதற்காக? நாமே நாளை பொங்கல் கொண்டாடுவதற்காக தயாரான நிலையில் இருக்கு.
பொங்கல்னா என்ன, அது ஏன் கொண்டாடுறோம், குறிப்பிட்ட இந்த மாதத்தில் ஏன் அந்த பொங்கல் வழிபாடை முன்னோர்கள் வந்து தீர்மானம் செஞ்சிருக்காங்க, பொங்கல் வழிபாட்டின் தத்துவம் என்ன, மார்கழி மாதத்தின் தத்துவம் என்ன, தை மாதத்தின் தத்துவம் என்ன, இது எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மறைக்கப்பட்ட ஒரு ஆன்மீக ரகசியம், இது வரைக்கும் யாராலும் சொல்லப்படாத ஒரு ரகசியத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஏன் பழைய காலத்துல பண்டைய காலத்துல வந்து ஆலயங்கள் அந்த கல்லால கட்டப்பட்டது? ஏன் சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் தன்னுடைய வீடு வாசலை விட்டு மலை பிரதேசத்தில் குகைக்குள்ள இருந்து தவம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு மாபெரும் தத்துவத்தை நம்ம இன்னைக்கு நேரடியாக பார்க்க போறோம். இந்த உண்மை இதுவரைக்கும் யாராலும் சொல்லப்படாத ஒன்று. இதை நமது Aadhi sidhar gurukulam மூலமாக இன்று அனைவரும் பெற வேண்டும் என்ற விதி கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டுள்ளது. வாங்கள், என் பின்னாடி வாங்க. நாம தேடி வந்த இலக்கு நமக்கான ஆன்மீகத்தை, ஆன்மீக ரகசியத்தை உடைக்கக்கூடிய இடத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். இந்த இடத்தை அனைவருமே காணலாம். நாமளும் உள்ள செல்ல போறோம். உள்ளே சென்று ஆன்மீகத்தை உள்ளே சென்று ஆன்மீகத்தில் மறைக்கப்பட்ட உண்மையை வந்து நம்ம பார்க்க போறோம். ரெடி மட்டும் சொல்லுங்க. அந்த காலத்துல முனிவர்களும் ரிஷிகளும் குறிப்பிட்ட ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்து, அதுவும் குகை பகுதியை தேர்வு செய்து அதுல உள்ள உட்காந்து தவம் பண்ணாங்க. இதுதான் அந்த மாதிரியான ஒரு குகை. சித்தர்கள் தவம் பண்ண குகைக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். இந்த குகை இந்த குகைக்குள்ள வந்து அப்படி என்ன விசேஷம் இருக்கு, அப்படி என்ன ரகசியம் இருக்கு, அப்படி என்ன ஒரு தாது பொருட்கள், உலோக பொருள்கள் இந்த குகையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம குகைக்கு உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்க்க போறோம். ரெடி சொல்லுங்க. உங்க போன் லைட்டையும் ஆன் பண்ணி. இப்ப நம்ம சித்தர்கள் வாழ்ந்து தவம் செய்த குகைக்குள்ள வந்திருக்கிறோம். இதுதான் அந்த குகை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நபர்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். பத்து நபர்கள் படுத்து உறங்கலாம். பழமையான இந்த குகையை இடைப்பட்ட காலத்தில், சமீப காலத்தில் சிலர் எடுத்து புதுப்பித்து இந்த மாதிரியான திண்டுகளை உருவாக்கி இருக்கிறார். சிவலிங்கம், நந்தி, பொதுவாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குகை பகுதியில் இந்த மாதிரியான தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த தண்ணீருக்கு பெயரே நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த தண்ணீர் கசிவு உள்ள இடத்தை தான் சித்தர்கள் வந்து தேர்வு செய்து அந்த குகைகளை தான் தன்னுடைய ஆய்வுக்காக பயன்படுத்துவார்கள். அதே மாதிரியாக தான் இந்த குகையும் சித்தர்கள் தேர்வு செய்து இங்கே ஆன்மீகம் மற்றும் மருத்துவ சாதனைகளை செய்திருக்கிறார்கள். இப்போ நாம் அந்த குகைக்காக எதற்கு வந்தோம், ஏன் இந்த குகையை வந்து தேர்வு செஞ்சோம் அப்படிங்கிற தகவலுக்கான இறுதி கட்டத்தை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். சித்தர்கள் இங்கு இருந்து தவம் செய்து பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் சித்தர்கள் இங்கிருந்து தவம் செய்து பிரபஞ்சத்தில் மின்காந்த ஆற்றலை பெறுவதற்காக ஒரு தனிமம் இந்த குகை பகுதியிலே இருக்கிறது. அந்த தனிமத்தை நாம இப்போ கண்கூடாக பார்க்க போறோம். இது என்ன தனிமம், இதை பற்றி விளக்கம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு இடத்துல அமர்ந்து பொறுமையாக பார்க்கலாம். பொதுவாக ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு வழிபாடு சம்பந்தப்பட்ட பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதற்காக அந்த ஆன்மீகம் சொல்லப்படுகிறது, ஆன்மீகத்தினால என்ன பயன், ஒரு சம்சார வாழ்க்கையில் இருக்கக்கூடியவருக்கு ஆன்மீகம் என்ன பலனை தரும், இது எல்லாமே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆன்மீகம் எப்படி செயல்படுது? ஒரு இறைவனை நோக்கி நாம தியானம் பண்ணினாலோ வழிபாடு செய்தாலோ நமது வேண்டுதல் பிரார்த்தனை எப்படி இறைவன்கிட்ட போய் சேருது? இறைவன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரபஞ்சத்துல ஒரு இடத்துல இறைவன் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். நம்முடைய அந்த வேண்டுதலை, வேண்டுதலுக்கான வார்த்தையை கொண்டு சேர்க்கிறது எப்படி அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு ஆய்வாக நம்ம எடுத்துக்கலாம். சமீப காலமாக விஞ்ஞான ரீதியாக பல வகையில ஆன்மீகத்தின் உண்மைகள் வந்து இன்னைக்கு உலக மக்களுக்கு போய் சேருது. அதில் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, நாம பயன்படுத்துகிற செல்போன். அந்த செல்போனில் முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா memory card, SIM card, pen driver, இப்படி நிறைய சொல்லலாம். அதில் இந்த சிம் கார்டு இல்லை அப்படின்னா அந்த ஃபோன் வந்து செயல்படாது. நாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தர்கிட்ட பேச முடியாது. அது அனைவருக்கும் தெரியும். இதுதான் அந்த சிம் கார்டு.
இந்த சிம் கார்டு சேட்டலைட் மூலமாக நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை ஒலி அலை வரிசைகளாக மாற்றி அடுத்த இடத்துக்கு கடத்தும். இது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சிம் கார்டு செய்ய உதவக்கூடிய ஒரு பொருள் சிலிக்கான். இதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சிலிக்கான் இல்லாமல் இது மாதிரியான சிம் கார்டுகளை எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை உருவாக்க முடியாது அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த சிலிக்கான் இது மாதிரியான மலை குகை, மலை பிரதேசங்களில் கொட்டி கிடக்கு. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு சில குகைகளில் அபரிதமான அளவில் இருக்குது, சில குகைகளில் குறைந்த அளவு இருக்குது. ஆக மொத்தம் குகை பகுதியில் சிலிக்கான் கண்டிப்பாக இருக்கும். இந்த சிலிக்கானுக்கு உள்ளே அமர்ந்து தவம் செய்தாலோ இறை வழிபாடு செய்தாலோ அவங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை பிரபஞ்சத்துக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. இதுதான் ஒரு எளிய தத்துவம். சித்தர்கள் வந்து இதுக்காக தான் இந்த சிலிக்கான் இந்த குகை பகுதியில் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் குகை பகுதியுடைய அந்த வெற்றி இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணாங்க. இதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சரி, அந்த சிலிக்கான் எப்படிப்பட்ட வடிவத்தில் இருக்கும் அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, மலை பிரதேசத்தில் இப்போ நம்ம பார்த்த குகைக்கு பக்கத்திலே சிலிக்கான் இந்த மாதிரியான பாறைகளுக்கு இடையே விலை மதிக்க முடியாத ஆன்மீக ஆற்றல் உள்ள இந்த சிலிக்கான் இது மாதிரியான பாறைகளுக்குள்ள இருக்கும். மருத்துவர்கள் இதை மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த மருந்து காயகல்ப மருந்தாகவும் இருக்கு, ஆற்றல் மிக்க அபரிதமான சக்தி வாய்ந்த மருந்தாகவும் அமைகிறது. வைத்தியர்களை பொறுத்தளவுக்கு இதற்கு பெயர் அப்ரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த பகுதியில் இப்படி கொட்டி கிடக்கு. இதில் சில வகைகள் உண்டு. ஆனால் சிலிக்கான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பொருள் ஒளி அலைவரிசைகளை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கடத்தக்கூடிய சக்தி உள்ள.